கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைக்கு 7ஆம் மாதம் 26ஆம் தேதிக்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையில இது ஒரு வெள்ளிக்கிழமை. பொதுவாக வெள்ளிக்கிழமைன்னா பாஸ்டிங் இருக்கணும், ஜெபிக்கணும்னு நினைப்பீங்கல்ல. ஸ்தோத்திரம். வசனத்தோடு உங்கள் வாழ்க்கையை இணைத்துக் கொள்ளுங்கள். வார்த்தையோடு உங்களை இணைத்துக் கொள்ள கொள்ள தான் உங்கள் வாழ்க்கை மறுமலர்ச்சியாய் மாறும். நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். எண்ணாகமத்தின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். நல்ல கவனிங்க. யாக்கோபின் தூளை எண்ணத்தக்கவன் யார்? இஸ்ரவேலின் காற்பங்கை எண்ணுகிறவன் யார்? நீதிமான் மரிப்பது போல மரிப்பேனாக, என் முடிவு அவன் முடிவை போல இருப்பதாக என்றார். அதே பிலேயாம் சொல்றான், இஸ்ரவேலை யாக்கோபின் தூளை எண்ணத்தக்கவன் யார்? இஸ்ரவேலின் காற்பங்கை எண்ணுகிறவன் யார்? கன்மலை உச்சியிலிருந்து பார்த்தேன், தங்கள் ஜாதிகள் மற்ற ஜாதிகளோடு கலவாமல் தனித்து வாசமாயிருப்பார்கள் என்று இந்த இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து தனித்து வாசம் பண்ணுவதற்காக பிரித்தெடுக்கப்பட்ட கூட்டம். உறவுகளோடும் சேர்ந்து இணைந்து விடாதிருங்கள். பரிசுத்தத்திற்கும் அசுத்தத்திற்கும் வித்தியாசத்தை உண்டு பண்ணுகிறவர், நீதிக்கும் அநீதிக்கும் வித்தியாசத்தை உண்டு பண்ணுகிறவர். ஆனபடினாலே இந்த காரியத்தை குறித்து நாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். பிரித்தெடுக்கப்பட்ட கூட்டம் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு வெளியே வரும்பொழுது கர்த்தர் எவ்வளவு அழகா நடத்தி வந்தார் தெரியுமா? இன்றைக்கு நீங்க மீட்கப்பட்டா உங்களுக்கு அதே மாதிரி கர்த்தர் அழகா நடத்துவாருங்க, நடத்துவார். சொல்றான், என்ன சொல்றான் அப்படின்னா, இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிப்பார். நான் என்ன செய்வேன்? நீதிமான் மரிப்பது போல நான் மரிப்பேன். புரியுதா உங்களுக்கு? அங்க என்ன ஆலோசனை சொல்லிட்டு வந்தா? விக்கிரக ஆராதனை, வேசித்தனம் பண்ண ஜனங்களை விடு என்று சொல்லி தவறான ஆலோசனை கொடுத்த இந்த பிலேயாம் இப்ப சொல்றான், நான் நீதிமான் மரிப்பது போல மரிப்பேன் அப்படின்றான். எங்க நீதிமானுடைய மரணம் அவருடைய பார்வைக்கு அருமையானது. இவரு வெளியே தீர்க்கதரிசியா இருக்கிறாரு, உள்ளுக்குள்ள தவறான ஆலோசனைகளை வைத்துக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு நிறைய ஊழியங்கள்ல ஊழியக்காரங்க வெளியே தீர்க்கதரிசிகள் தான், உள்ளுக்குள்ள தவறான எண்ணங்களை வைத்துக் கொண்டு ஓடுற ஓட்டம். கடைசியில கர்த்தர் சொல்லணும், உன்னை நான் அறிவேன், உத்தமமான ஊழியக்காரனே சொல்லணும். அதுக்காக தான் ஓட்டம் ஓடுறோம்.
ஆனா பிலேயாம் சொல்றான், நீதிமான் மரிப்பது போல மரிப்பேன் அப்படின்ட்டு. அப்படி இல்லைங்க. எண்ணாகமத்தின் புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். எண்ணாகமத்தின் புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். அவர்களை கொன்று போட்டதும் அன்றி மீதியானியின் 5 ராஜாக்களை ஆகிய ஏலி, ரோக்கோம், சூர், ஊர், ரோபோ என்பவர்களை கொன்று போட்டார்கள். பேயோரின் குமாரன் பிலேயாமை பட்டயத்தினால் கொன்று போட்டார்கள். ஒரு துன்மார்க்கரை கொன்று போடுறது போல பிலேயாமை கொன்று போட்டுறாங்க. ஆனா அவன் சொல்றான், நான் நீதிமானை போல மரிப்பேன் அப்படின்றான். நீதிமானுடைய மரணமுடைய பார்வைக்கு அருமையானதில்லை, இன்பமானதில்லை. ஆனா நீதிமானை போல அவன் மரிக்கல, பட்டயத்தால் கொல்லப்படுகிறான். அகலா மரணம், அகல மரணம். இந்த மரணத்தில் பெரிய துக்கம் இருக்குது. இத்தனை காலம் ஊழியம் செய்த ஊழியக்காரன் அவருடைய முடிவு துன்மார்க்கனுடைய முடிவை போல ஆகிவிட்டது. ஆனால் அவருடைய எண்ணம், நான் நீதிமானை போல மரிப்பேன் அப்படின்றான். நீதிமானை போல மரிப்பதற்கல்ல, துன்மார்க்கனை போல் சாவதற்கு அங்கு இடம் கொடுக்கிறார் கர்த்தர். அவன் தேவனால் அழைக்கப்பட்ட ஜனங்களுக்கு விரோதமாக எழும்புறான். அதை எப்படி தேவன் சகித்துக் கொண்டிருப்பாரு? அதை எப்படி தேவன் பொறுமையா இருப்பாரு? அதனால தான் பட்டயத்துக்கு அவனை ஒப்பு கொடுக்கிறாரு. எப்படி நீதிமானாய் மரிக்க வேண்டிய சவுல் தன்னுடைய சொந்த பட்டயத்திலே உருவி கொத்தி கொண்டு மரித்தான் துன்மார்க்கனை போல. பிரியமான தேவஜனமே, முடிவு மகிமையா இருக்க வேண்டும் அல்லவா? ஒரு நீதிமானுடைய முடிவு மகிழ்ச்சியா இருக்க வேண்டும் அல்லவா? ஒரு பரிசுத்தவனுடைய முடிவு ஆசீர்வாதமா இருக்க வேண்டும் அல்லவா? நிறைய பேர் இன்னைக்கு படுக்கையில் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடாது. மனம் திரும்புங்க, கர்த்தரை சார்ந்திருங்க. நாம் ஜெபிப்போம். கிருபை உள்ளவரே, இரக்கம் உள்ளவரே, தயவுள்ளவரே, உங்க அன்பு பெருசியா. இந்த காணொலி கேட்கிறவருடைய வாழ்க்கையில அவருடைய குடும்பங்களில் மாற்றங்கள் இருக்கும், ஏதாவது உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் இருக்குமேயானால் ஆண்டவரை அதை மாற்றி அமைப்பீராக. நீதிமானை போல வாழணும், நீதிமானை போல மரணம் அது அடையணும். ஆண்டவரே, நீதிமானுடைய கூடாரத்தில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டாகும். அதை கவனித்து கேட்டு வாழ உதவி செய்வீராக. ஆட்கொள்ளுங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.